கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் அண்ணன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த தேதியில் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த பன்னிரண்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தார் நாமக்கல் திமுக மாவட்ட கழகச் செயலாளர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் திரு சி மணிமாறன், மாநில மகளிர் தொண்டரணி செயலாளர் திருமதி ராணி, மாநகராட்சி மேயர் திரு து கலாநிதி, நகர கழக செயலாளர்கள் திரு சே பூபதி, திரு ராணா ஆனந்த், திரு சிவக்குமார், ஒன்றிய கழகச் செயலாளர்கள் திரு வி கே பழனிவேல், திரு பே நவலடி, திரு ஆர் எம் துரைசாமி, திரு எம் பி கௌதமன், திரு ஜெயபிரகாஷ், பேரூர் கழகச் செயலாளர் திரு செல்லவேல், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் திரு ஆனந்தகுமார், மாவட்ட துணைச் செயலாளர் திரு நலங்கிள்ளி, சார்பு அணி நிர்வாகிகள், வார்டு கழகச் செயலாளர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இதுபோன்று கழகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dmk Thiruvarur யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாருமே இப்படி வந்துடலாம். மேயர் மேயர் வாங்க, துணை மேயர், ஒன்றிய செயலாளர் அப்படியே வாங்க. வாங்க, ஒன்றிய செயலாளர் அப்படியே வாங்க.
கொஞ்சம்
எதுக்கு மோதிரம் போடுறேன்னு தெரியுமாமா? எதுக்கு?
எல்லாமே
எத்தனை?
பன்னெண்டு.
அங்க எத்தனை?
பத்து.
ஏனாமா?
வந்துடும்.
இங்க பத்து பேர், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இங்க பத்து, அங்க
இன்னும் ஒன்று மீதி இருக்கு. குழந்தை பிறக்காது. அது அடுத்த.